Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தலையை தூக்கி பாருங்கள், விருந்து உங்களுக்குத்தான். ஆதார வசனம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகார ஐந்தாவது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. தேவ ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள். சங்கீதம் இருபத்தி ரெண்டை கிறிஸ்துவை பற்றியது தாவீது பாடிவிட்டு தீர்க்க தரிசனமாக பாடிவிட்டு தொடருகிறான். இருபத்தி மூணாவது சங்கீதத்தை ஆறு வசனங்களில் நம் வாழ்வில் இனி நடக்கப் போகிற நிகழ்காலத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை தீர்க்க தரிசன வாக்குகள். பாடுகள் அழுகையின் பள்ளத்தாக்குகள் தான், மரண பள்ளத்தாக்குகள் தான், நித்தம் கண்டம் பூரண ஆயுசு என்று இப்படிப்பட்ட பாதையில் நாம் நடந்து வந்து கொண்டிருந்தாலும் நம் கூடவே நம் மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்து கூடவே வருகிறார். அவர் நமக்கு முன்னே நடக்கிறார். நம் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். வேதத்தில் அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கு. உபாகமம் எடுத்து படித்துப்பார், நமக்கு முன்னே போகிறேன் என்று. முன்னே போகிறவர் நம் கூடவும் இருக்கிறார், நம் வலப்பக்கத்தில் இருக்கிறார், நம்ம சுற்றிலும் இருக்கிறார். நாம் அவர் சத்தத்தை கேட்டு நடக்கிறோம். ஆடுகளுக்கு தெரியாது நாம் ஆடுகள். எங்கே புல் அடர்வாக இருக்கிறது, எங்கே தண்ணீர் அமர்வாக இருக்கிறது, திருப்தியாக குடிப்பதற்கென்று நமக்கு தெரியாது. அப்படியே தெரிந்தாலும் ஆடுகள் நாம் போக மாட்டோம், போகாது. மேய்ப்பனோ பார்த்து பார்த்து கல் முள் வெயில் வறண்டது இப்படியே நடத்துகிறார் என்றால் இதென்ன வேண்டுமென்றே செய்கிறாரா? இல்லை இல்லை. அந்த அற்புதமான பசுமையான எடுக்க எடுக்க குறையாதமான இடத்தை அடைய இதுதான் வழி. ஆகையால் என் பிள்ளைகளுக்கு முன்னே நான் வழியை உண்டாக்கி கொண்டே போகிறேன். என் சத்தம் கேட்டு என் பின்னாலே வரட்டும். ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்று. நிரந்தரமான பசும்புல் பள்ளத்தாக்கி நோக்கி நடக்கிறேன், என் பின்னாலே வாருங்கள் என்கிறார். எப்ப சொன்னார்? எப்படி சொன்னார்? பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட நாற்பது தீர்க்கதரிசிக்கு மேலாக வைத்து தம் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை எழுதி இணைத்து வேதாகமாக கையில் கொடுத்துள்ளார். அதை ஏதோ மந்திர புத்தமாக சிலர் எடுத்துக்கொள்கிறார்கள். இத்தனை அதிகாரம் வாசித்தால் விடுதலை, சுகம், செல்வம் என்று. இப்படி எண்ணம் கொண்டவர்கள் எத்தனை அதிகாரம் வாசித்தாலும் ஒரே சமயத்தில் எழும்பாமல் வாசித்து முடித்தாலும் ஒன்று நடக்காது. வேதம் தேவனுடைய சத்தம், அவருடைய வார்த்தை, அதில் ஆவியும் ஜீவனும் உடையது. இதை இனங்கண்டு கொண்டு அவர் சொற்படி செய்து, கேட்பது மட்டுமல்ல செய்து அவர் பின்னாலே நம்பி மகிழ்ச்சியோடே போனால் போதும். கானான் தேசம் கொண்டு போய் சேர்ப்பார், பசும்புல் கொண்டு போய் சேர்ப்பார், அமர்ந்த தண்ணீர் என்றே கொண்டு போய் சேர்ப்பார். நாம் சேரலாம். பரலோகத்திலும் இடம் உண்டு. அவர் தகப்பன், நம் பிள்ளைகள். அவரவர் கடந்த காலத்தை நினைத்து பாருங்கள்.
ஆம், வேதனைகள் தாம். மிஸ்டேக் செய்தோம், மீறி நடந்தோம், அவமானப்பட்டோம், ஏமாற்றப்பட்டோம், நினைத்தது விரும்பினது நடக்கவில்லை. ஆனால் பட்டினியோ இருந்தோமா? பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கேட்டு படிக்க வைக்காமல் இருந்தோமா? நல்லது கெட்டதற்கு போகாமல் இருந்தோமா? கெஸ்ட் வந்தால் வரவேற்காமல் உபசரிக்காமல் இருந்தோமா? சிரிக்காமல் இருந்தோமா? தூங்காமல் துக்கம், ஆகையால் நான் தூங்கவில்லை, கற்ற கடந்த பத்து ஆண்டுகளாக நான் தூங்கவில்லை, விழித்து கொண்டிருந்தேன் சொன்னோமா? இப்படியே வாழ்வின் நிகழ்வுகளை பகுதியை நீங்கள் கேள்விகளாக மாற்றி கேட்டு பாருங்கள். எல்லாவற்றுக்கும் ஒரே பதில், அப்படியெல்லாம் இல்லை, நடந்தது. எல்லாம் நடந்து கொண்டுதான் வந்தன. இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்தை தான் நடத்தி வந்தார். அவர்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் போஷித்து பாதுகாத்து நடத்தினார். இறுதியில் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் அடைந்தனர். தேவப்பிள்ளையே, எதிரி தாக்குவதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். அவர்களது நிந்தையான பேச்சு, நம்மை ட்ரீட் பண்ணும் விதம், இவற்றையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். இது உங்கள் கேள்வி. அவர் வேதத்தின் சாட்சியின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். அந்த எதிரியை விட்டு நான் வைத்திருப்பது, நான் உனக்கு கொடுக்கும் அந்தஸ்து, மேன்மை, சுக, பலன் இவற்றை அந்த சத்துரு பார்த்து வெட்கமடைய வேண்டும். உன் வாழ்க்கை ஒரு நிகழ்வாக போய்விடக்கூடாது, மறைந்து போய்விடக்கூடாது. அது சரித்திரமாக மாற வேண்டும். உம்முடைய வாழ்வு ஒரு சாட்சியாக மாற வேண்டும் என்பதற்காக அவனை விட்டு வைத்திருக்கிறேன். அவனுடைய கயிறை நீளமாக விட்டு வைத்திருக்கிறேன். அதே சமயத்தினுடைய பொறுமையும் உடைய விசுவாசத்தையும் பார்க்கிறேன். ரூத்து புத்தகத்தில் ஓர்பால் நகோமியின் ஒரு மருமகள். அவளது வாழ்வில் ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். அவளை பற்றி செய்தியே இல்லை. முத்தமிட்டு விட்டு போய்விட்டாள். கர்த்தரும் விட்டுவிட்டார். ரூத்தோ விடாது மாமியை பின்பற்றினார். நகோமி வந்து பரிசுத்த ஆவியானவர் ஒப்பனையாக பேசப்படுகிறது. கீழ்ப்படிந்து நடந்தால், பொறுமையாக இருந்தால், யெகோவாவை இருக பற்றி கொண்டால், ஏதாவது கிடைக்கும் என்பதல்ல, பற்றி கொண்டால், இந்த தேவன் எனக்கு வேண்டும் என்று பற்றி கொண்டாள். நான் அவளை சாதாரண குடும்பஸ்திரியாக மாற்றவில்லை. இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் தாவீதுக்கு பாட்டியாக வைத்தேன். இன்றளவும் அவளது சரித்திரம் பேசப்படுகிறது. ஆம், ரூத்தின் சரித்திரம்தான் நம்முடைய சரித்திரம். இப்படித்தான் நம்மோடு ஆண்டவர் சொல்லுகிறார். அவளுக்கு ஒரு பந்தியை ஏற்கனவே எப்பவோ ஆயத்தம் பண்ணிவிட்டார். அவள் யூதாயா தேசம் வந்தது, ஐயோ இவளுக்கு ஏதாவது செய்யணுமே, நம்மளை நம்பி வந்துட்டாளே என்று கர்த்தர் கையை பிசைந்து கொண்டிருக்கவில்லை. மகளே, மகனே, உங்களுக்கு ஒரு பந்தி அற்பமாய் சொற்பமாய் பந்தி அல்ல. நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு மேலாக எபேசியர் மூணு இருபது, உங்கள் எதிரி வாயே திறக்க முடியாதபடி தலைகவிழ்ந்து வெட்கப்பட்டு நிற்கும்படியாக அந்த மகிமையான ஆசீர்வாதம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. விசுவாசித்தால் நடக்கும். தாவீதை இப்படி அவன் சத்துருக்களுக்கு முன்பாக, சமஸ்த இஸ்ரவேலுக்கு முன்பாக, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் உயர்த்தி வைத்தபோது தாவீதை எதிர்த்தவர்கள், தூஷண வார்த்தையை பேசினவர்கள், சிமேயி எல்லாரும் வந்து சரணடைத்தார்கள். தாவீது ஒன்று பேசவில்லை. அவர்களுக்கு பயம், கொன்று விடுவானோ என்று. இந்த மாதத்திலிருந்து நீங்க பெறப்போகும் ஸ்தானம், உயர்வு, கனம் இவற்றை பார்த்து சத்துரு மெல்ல மெல்ல வந்து உங்களை அண்டிக் கொள்வான். நீதிமொழிகள் பதினாறு ஏழை வாசியுங்கள்.
ஆம், நீங்கள் நடந்து வந்த பாதை பொறுத்து கொண்டது, தலைகவிழ்ந்து நடந்தது, கர்த்தரின் மேல் நம்பிக்கை வைத்தது எல்லாம் கர்த்தருடைய நடபடி புத்தகத்தில் உள்ளது. ஒரு ராஜாவுடைய நடபடி புத்தகத்திலே இருந்து அவன் செய்வான் என்றால் கர்த்தருடைய சிந்தனையில் எல்லாம் பதிவாகி உள்ளது. நீங்கள் சொல்கிறீர்கள், நினைக்கிறீர்கள், நான் பட்ட வேதனை யார் அறிவார்கள், நான் வடித்த கண்ணீர் ஒருவருக்கும் தெரியாது என்று. அவைகளெல்லாம் துருத்தியில் வைக்கப்பட்டுள்ளது. சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டு. மரண பள்ளத்தாக்கு கண்ணீரின் பள்ளத்தாக்கு முடிந்ததுங்க. அடுத்து இனி பாதை எப்படியோ என்று தலையை தூக்கி பார்க்கிறீர்கள். மார்ச் ஒன்று இருபத்தஞ்சு. ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணப்பட்டு உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு என்றே. யாரையும் காணுமே. ஆம், உங்கள் வருகைக்கு எல்லாரும் காத்திருக்கிறார்கள். அந்த பந்தி உங்களுக்குத்தான். நீங்கள் தான் ஸ்பெஷல் கெஸ்ட். நீங்கள் அமர்ந்தால்தான் மற்றவர்கள் அமர முடியும், அமருவார்கள். நம்ப முடியவில்லையா? ஆம், இதுதான் கர்த்தரின் கிரியை. ஒன்று சாமுவேல் ஒன்பது பத்து அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், அப்புறம் நம்புவீர்கள். காணாமல் போன கழுதியை தேடிக்கொண்டு பென்யமீன் கோத்திரத்தான சவுல் போகிறான். ஒரு நாளைக்கு முன்னமே, இவன் வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்னமே கர்த்தர் இவன் தான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், நீர் அபிஷேகம் பண்ணு என்று சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு சொல்லியிருந்தார். கழுதை எங்கே இருக்கிறது என்பதை கேட்கத்தான் தீர்க்கதரிசி சாமுவேலை தேடி வந்தான் சவுல். இவனுக்கு முன்னமே இவனுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி காத்து கொண்டிருந்தனர். இவனுக்கென்று ஸ்பெஷலாக ஏற்கனவே தெரிந்து எடுத்து வைத்திருந்த சமையல் பாகம் பங்கு கொண்டு வந்து வைக்க சொல் என்று சொன்னான் சாமுவேல். ஒன்று சாமுவேல் ஒன்பது இருபத்தி நாலு. இதோ இது உனக்கென்று வைக்கப்பட்டுள்ளது, இதோ இது உனக்கென்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லுங்கள். இதோ இது எனக்கென்று வைக்கப்பட்டுள்ளது. மகனே மகளை, மரண பள்ளத்தாக்கு விட்டு வெளியே வந்து இனி எப்படியோ என்று மனதிற்குள்ளே புழுங்கிக் கொண்டிருக்கும் மக்களே, இதோ உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தம் என்று உங்களுக்கென்றே ஸ்பெஷலாக பங்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது யாரும் தொட முடியாது, கொடுக்க மாட்டார்கள், எடுக்கவும் முடியாது. அந்த போஸ்ட் உங்களுக்கென்றே கர்த்தர் ஒதுக்கி வைத்துள்ளார். அந்த வீடு யாரு கண்ணிலே படாமல் உங்களுக்கென்றே தனித்து வைத்துள்ளார். அந்த மணமகள் மணமகள் உங்க பிள்ளைகளுக்கென்றே கர்த்தர் ஒதுக்கி வைத்துள்ளார். அந்த இடம் உங்களுக்கென்றே இருக்கிறது. ஒருவரும் அதை தொட முடியாது, எடுக்க முடியாது. ஏனென்றால் அதை பாதுகாத்து கொண்டிருப்பதே கர்த்தர். எஸ்தர் புத்தகத்தில் வரும் மொர்தெகாய் அரண்மனை வாசற்படியில் காவல் காத்திருந்தான். கர்த்தரின் நிமித்தம், அவனுடைய பயபக்தியின் நிமித்தம் சத்துரு ஆமான் இவனை ஒழிக்க திட்டமிட்டான். இவனை மட்டுமல்ல, யூத இனத்தையே அழிக்க திட்டம் வகுத்து அதை செயல்படுத்த நாளும் குறித்து விட்டான். அதற்குண்டான ஏற்பாடு ஆகிவிட்டது. முத்திர மோதிரத்தில் அவன் வைத்து விட்டான். சட்டமாகிவிட்டது. அழிந்தது யூத இனம் என்று ஆமான் மிதந்து கொண்டிருந்தான். அவனுக்கு முன்பாக தன் பிள்ளைக்கு ஒரு பந்திகை, உயர்வு, மேன்மை, கணம் ஆயத்தப்படுத்தி கர்த்தர் வைத்திருந்தார். அது அவனுக்கு தெரியாது. கர்த்தர் நகைத்திருந்திருப்பார். சங்கீதம் ரெண்டு நாள். நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் அறிந்ததை. சரித்திரத்துக்குள் நான் போக விரும்பவில்லை, நேரமில்லை.
ஆமானின் கண்களுக்கு முன்பாக ஏன் அவனை கொண்டே மொர்தெகாயை உயர்த்தி குதிரை மேல் அமர்த்தி வைத்து ராஜ வஸ்திரம் கொடுத்து எல்லாம் கொடுத்து அவனையே சொல்ல வைத்து யாவருடைய கண்களும் காண செய்தார். யூத இனமும் காப்பாற்றப்பட்டது. பூரி பண்டிகையை கொண்டாடினார்கள் யூதர்கள். ஆமான் மொர்தெகாய்க்கு செய்து வைத்திருந்த தூக்கு மரத்தில் அவனை தொங்க விட்டார்கள். காரியம் மாறுதலையாய் முடிந்தது. எஸ்தர் ஆறாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னெண்டு வசனங்களை படியுங்கள். எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை படியுங்கள். இப்படியே உங்களை கவிழ்க்க வேண்டும், மேலே வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறவர்களை உங்கள் நிற்கிறவர்கள் உங்களிடமும் நல்லதனமாக பேசிக்கொள்வார்கள். இவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி வைப்பதே கர்த்தருடைய திட்டம். எங்கேயோ உங்களை ஆள தெரியாதுள்ள அல்ல, அவருடைய விருப்பமும் இதுதான். சத்துரு விட்டு வைத்தது இதற்குத்தான் விட்டு வைத்திருக்க. அவன் கண் முன் இருக்க வேண்டும், அவன் அவமானம் அடைய வேண்டும். கர்த்தரின் பிள்ளையின் எவனும் கனவில் கூட நினைக்கக்கூடாது என்பதை. ஏன் ஏன் என்று நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் இந்த மாதத்தில் பதில் உண்டு. பதில் உங்களை நோக்கி வரும். நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்கிறார். யோபு முப்பத்தி ஏழு அஞ்சு. யார் யார் இதை செய்வது? சடுதியாய் பெரிய பர்வதங்களை பெயர்த்து போடுகிறவர், மலைகளை புரட்டி போடுகிறவர், மின்னலுக்கும் பாதையை வகுத்து கொடுக்கிறவர், காற்றை செட்டையாகி பறந்து கொள்கிறவர் அவர்தான் செய்கிறார். தூதனை வைத்தல்ல. நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஆக்க பொறுத்தவர்கள் ஆற போருங்கள். நீங்களாகவே இதுதான் இருக்குமோ, இது எனக்குத்தானோ என்று லோத்தை போல கண்ணுக்கு பசுமையா இருக்கிறது என்று யோர்தான் அருகே பசுமையை பார்த்து போனான். அது அக்கிரமப்பட்டமான பட்டணமாக இருந்தது சோதோம் கொமோரா. போன பின்னுதானே தெரிந்தது. கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தை கரம் பிடித்து அமர வைப்பார். நீங்களாகவே உங்கள் மாமிசத்தில் முடிவெடுத்து போகாதீர்கள், செய்யாதீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, இத்தனை காலம் காத்திருந்தும் இனி அவசரப்பட மாட்டோம். நீர்தானே காட்டுகிறீர், கொடுக்கிறீர் என்பதை புரிந்து கொள்ள கிருபை தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் என்னை வழி நடத்தும், கற்றுக் கொடுக்கும். நான் அவசரப்பட மாட்டேன். ஆமேன். ஹல்லேலூயா.